வணக்கம். மகரம் மகரம் ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். மகர ராசி பூமியின் தனிமத்தின் கீழ் வரும் மற்றும் சனி கிரகத்திற்கு சொந்தமானது. மகர ராசிக்காரர்கள் பொதுவாக ஒழுக்கமானவர்கள் மற்றும் ஒரு விஷயத்தை உடையவர்கள். இவர்கள் தொடங்கும் வேலையை முடிப்பதில் நம்பிக்கை வைப்பதற்கு இதுவே காரணம். அவர்கள் பயணம் செய்வதை மிகவும் விரும்புகிறார்கள். இவர்களும் மிகவும் ஆக்கப்பூர்வமானவர்கள். இவர்கள் வெளிநாடுகளில் சிறப்பாக செயல்பட முடியும். புரட்டாசி மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்படி மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் நான்காவது வீட்டில் குருராகு அமைந்திருப்பதால் சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களைக் காண்பார்கள். முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சனி உங்கள் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பார். மேற்கூறிய சனியின் நிலை காரணமாக உங்கள் வருமானம் தடைபடலாம். மறுபுறம் விரிவாக்க கிரகமான குரு மூன்றாவது வீட்டின் அதிபதியாக உங்கள் நான்காவது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். மேலும் எந்த பயணத்தின் போதும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது தவிர வீட்டில் வைத்திருந்த சில மதிப்புமிக்க பொருட்கள் காணாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் சேமிப்பின் நோக்கம் குறைவாக இருக்கும். இந்த நேரத்தில் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவழிக்க நேரிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எதிர்கால திட்டங்களைப் பற்றி கவலைப்படலாம். இரண்டாவது வீட்டில் சனி பின்வாங்குவது பணம் சம்பாதிக்க உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் கட்டுப்பாடுகளை விதிக்கலாம். நான்காம் வீட்டில் ராகு பெயர்ச்சியால் வயிறு சம்பந்தமான உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பத்தாம் வீட்டில் கேது இருப்பதால் ஆன்மீகத்தில் உங்கள் கவனம் அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் யாத்திரை செல்ல திட்டமிடலாம். இந்த நேரத்தில் உங்கள் மனம் பொருள் உலகத்தை விட்டு ஆன்மீகத்தை நோக்கி நகரும். நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் தந்தையின் உடல் நலத்திற்காக பணம் செலவழிக்க நேரிடும். இந்த வழியில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். அன்பின் அடையாளமான சுக்கிரன் ஏழாவது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் விலகல்களை நீங்கள் காணலாம். ஆனால் சுக்கிரன் ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் தொழிலிலும் பல சவால்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கும்பம் கும்பம் ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். கும்பம் ராசி காற்று உறுப்புகளின் ராசியாகும் மற்றும் அதன் அதிபதி சனி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சியில் சிறந்தவர்கள். மகர ராசியை ஒப்பிடும்போது கும்ப ராசிக்காரர்கள் அணுகுமுறையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் அவர்களின் புத்திசாலித்தனம் மிகவும் கூர்மையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும். அவர்களின் நண்பர்கள் வரையறுக்கப்பட்டவர்கள், அதாவது ஒரு சிலரின் நிறுவனத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். புரட்டாசி மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று படி இந்த மாதம் கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், நிதி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றின் அடிப்படையில் சாதகமான மற்றும் சாதகமற்ற முடிவுகளைக் காண்பார்கள். ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் என்பதால் உங்கள் உடல்நலம் மற்றும் தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சனி தனது சொந்த ராசியில் வக்ரநிலையில் இருப்பதால் முக்கிய கிரகங்களின் நிலை இந்த மாதம் சாதகமாக இருக்காது. மூன்றாம் வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் செலவுகள் பெருமளவில் அதிகரிக்கும். இத்துடன் பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ராகுகேது மூன்றாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் அதன் விளைவாக வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உருவாகி ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரிக்கும். சொந்த ராசியின் முதல் வீட்டில் சனி இருப்பதால் தொழில் வாழ்க்கையில் சவால்கள், பொறுப்புகள் மற்றும் சிரமங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் நீங்கள் கவலை மற்றும் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். குடும்ப வாழ்க்கையின் பார்வையில் அன்பின் ராசியான சுக்கிரன் ஆறாவது வீட்டில் வக்ரநிலையில் இருக்கிறார். இதன் காரணமாக உறவுகளில் பிரச்சினைகள் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் மீனம் ராசிக்கு ஆன புரட்டாசி மாத பலன்கள். மீனம் ராசி குரு கிரகத்திற்கு சொந்தமான நீர் உறுப்புகளின் ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஒழுக்கம் மற்றும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். இவர்கள் எதிர்காலத்தைப் பற்றி மிகவும் கவனமாக இருப்பார்கள். மேலும் எது நல்லது எது கெட்டது எது என்பதை நன்கு அறிவார்கள். ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். அவர்கள் பயணம் செய்வது மிகவும் பிடிக்கும். இவர்கள் வியாபாரத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள்.
சில சமயங்களில் ஆணவ உணர்வையும் அவர்களில் காணலாம். புரட்டாசி மாத ராசிபலன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன் படி மீன ராசிக்காரர்கள் ராகுகேது மற்றும் சனியின் நிலை சாதகமாக இல்லாததால் இந்த மாதம் தங்கள் உடல் நலம், தொழில், நிதி வாழ்க்கை மற்றும் உறவுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சொந்த ராசியில் பன்னிரண்டாம் வீட்டில் ஏழரை சனியின் அடையாளமாக அமைந்துள்ளது. இதன் காரணமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் வேலையில் சவால்கள், அதிக பொறுப்புகள், திடீர் வேலை மாற்றம், வேலை இழப்பு போன்ற சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது தவிர தேவையற்ற பயணங்களும் சாத்தியமாகும். இது வாழ்க்கை முறையை பாதிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். லக்னேஷ் குரு இரண்டாவது வீட்டில் அமைந்துள்ளது. இது நிதி ரீதியாக உதவியாக இருக்கும். ஆனால் இரண்டாவது மற்றும் எட்டாவது வீட்டில் ராகுகேதுவின் நிலை காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் சிரமங்களை சந்திக்க நேரிடும். செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக உங்கள் ஏழாம் வீட்டில் அமர்வார். இந்த நிலை காரணமாக உங்கள் உறவுகளில் பிரச்சினைகள் ஏற்படலாம். இதனுடன் திருமண வாழ்க்கையும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.